ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இது போல் blouse பேட்டர்ன் போட்டு சேல் பண்ணிகிட்ருக்கோங்க. தேவைப்படுறவங்க நான் கொடுத்துருக்கேன் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். உங்களோட ஜஸ்ட் ரவுண்ட் மட்டும் சொன்னால் போதும். இப்போ வந்து நம்மளோட வியூவர் ஒரு அம்மா சொல்லியிருந்தாங்க, சாதா பீஸில் அதாவது ஃபஸ்ட்டு கிராஸ் பீஸ் கொடுத்து தைச்சிட்டு அதுக்கப்புறம் எப்படி பைப்பிங் வைக்கிறது அப்படின்னு சொல்லி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கான வீடியோ தான் இது. இப்போ வந்து நம்ம ஒரு சாதா ப்ளவுஸோட பேக் நெக் அளவை எடுத்துக்கலாம். அதில் நான் உங்களுக்கு தனித்தனியாக வச்சு ஸ்டிச் பண்ணால் தான் அந்த கலர் வேரியேஷனாக இருந்தால் தான் ஈஸியாக புரியணும். நான் வேறு வேறு கலர்ஸில் வந்து ஸ்டிச் பண்ணி காட்ட போகிறேன். ஸோ நீங்கள் ஒரு முறை பார்த்தாலே ரொம்ப ஈஸியாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ கழுத்துக்கு நம்ம எப்பவும் போல் ஒரு கால் இன்ச் அளவுக்கு மடித்து தைப்போம்ல, அது மாதிரி கிளாத்தோட மெயின் பக்கத்துக்கு மேலே நான் வந்து கிராஸ் பீஸ் கொடுத்து ஒரு கால் இன்ச் அளவுக்கு ஃபஸ்ட்டு தைச்சுக்கிறேன். இந்த மாதிரி தைச்சு விட்டுருங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் நிறைய இது போல் ஈஸியான tailoring method, blouse cutting, churidar கட்டிங்னு நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். ஸோ தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், நம்ம கிராஸ் பீஸ் கொடுத்துட்டோம். அதை வந்து லைட்டாக நம்ம வளைவுகளில் சிசர் கட் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு நம்ம இப்போ ஒரு தையல் போட்டோம் இல்லையா, கிராஸ் பீஸோட மெயின் பக்கத்துக்கு மேலே வச்சு இந்த தையல் தெரியுது இல்லைங்களா, அந்த தையல் மேலேயே மீதி இருக்கிற அந்த கிராஸ் பீஸை மடித்து அந்த தையல் மேலேயே வர மாதிரி வச்சு இன்னொரு தையல் போட்டுக்கோங்க. நம்ம ஃபஸ்ட்டு மெயின் பக்கத்துக்கு மேலே வச்சு அடித்தோம். இப்போ உள் பக்கத்தில் அந்த கிராஸ் பீஸை மடித்து நம்ம ஏற்கனவே போட்ட தையலுக்கு நேராக போட்டிருக்கோம். பாருங்கள், இப்போ நம்ம இதை தைச்சிட்டோம். திருப்பி நம்ம வந்து இதை அப்படியே மடித்து உள் பக்கமாக தைச்சி விட்டுருவோம். அதாவது நம்ம கொடுத்துருக்க கிராஸ் பீஸ் வந்து வெளியில் தெரியாமல் மெயின் கிளாத் மட்டும் நீட்டாக தெரிகிற மாதிரி வந்து கழுத்தை ஃபினிஷ் பண்ணுவோம். இந்த மெத்தடில் தான் நம்ம வந்து எப்போவுமே வந்து நார்மல் ப்ளவுஸில் பீஸ் கொடுத்து கிராஸ் பீஸ் கொடுத்து வந்து தைப்போம். ஆல்ரெடி கிராஸ் பீஸ் எப்படி கட் பண்ணணும், அது எப்படி ஸ்டிச் பண்ணணும்னு கூட நான் வீடியோஸ்லாம் போட்டிருக்கேன். ஸோ தேவைப்படுறவங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ நான் சொல்லிக் கொடுக்குற மெத்தட் புரியுதான்னு மறக்காமல் சொல்லுங்கள். இப்போ பாருங்கள், நம்ம கிராஸ் பீஸை ஃபுல்லாக உள்ளே கொடுத்து ஸ்டிச் பண்ணிட்டோம். அடுத்ததாக நம்ம பைப்பிங்காக ஆப்போசிட் கலரில் ஒரு கிளாத் எடுத்திருக்கோம். இதை நீங்கள் அப்படியே மெயின் கிளாத்துக்கு அடியில் வச்சு ஒரு த்ரெட் அளவு மட்டும் தெரிகிற மாதிரி வச்சு தைச்சிங்கனாலும் ஓகே. இல்லை இப்போ நான் சொல்லிக் கொடுக்குற இந்த மெத்தடில் நீங்கள் ஸ்டிச் பண்ணணுன்னாலும் ஸ்டிச் பண்ணிக்கலாம். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிராஸ் பீஸ் அதாவது பைப்பிங் கிளாத்தை ரெண்டாக ஃபோல்டு பண்ணி வச்சுக்கோங்க. அதை மெயின் கிளாத்துக்கு மேலே வச்சு நீங்கள் ஸ்டிச் பண்ண போகிறீங்க. நான் ஏற்கனவே சொன்ன மெத்தட் எப்படின்னா, இந்த மாதிரி மடிப்பு பக்கத்தை அடியில் வச்சு மெயின் கிளாத்தை மேலே வச்சு தைக்கிறது, அது ஒரு மெத்தடு. ஆனால் இப்போ நான் ஸ்டிச் பண்ணி காட்ட போகிற மெத்தட் பார்த்தீங்க அப்படின்னா, ஏற்கனவே நம்ம கிராஸ் பீஸ் மடித்து உள்ளே தைச்சிட்டோம். அதிலிருந்து கரெக்டாக நம்ம பைப்பிங் கொடுக்க வேண்டிய கிளாத்தை கால் இன்ச்சுக்கும் கம்மியாக இந்த மாதிரி மெயின் கிளாத் மேலே வச்சு ஸ்டிச் பண்ணி விடுங்க. லைட்டாக சிசர் கட் போட்டுக்கோங்க.
ஆல்ரெடி நம்ம வந்து கிராஸ் பீஸ் வச்சு ஸ்டிச் பண்ணும்போதே சிசர் கட் போட்டுருவோம். ஸோ இது வந்து நம்ம கால் இன்ச்சு கம்மியாக தான் கொடுக்குறோம். கிரா சிசர் கட் கூட தேவையில்லை. ஆனால் போட்டுக்கிட்டிங்கன்னா இன்னும் நீட்டாக இருக்கும். இப்போ மேல் பக்கம் வச்சு நம்ம தைச்சோம். உள் பக்கம் வந்து அந்த பிசுறு பகுதியை கரெக்டாக ஃபோல்டு பண்ணி ஒரு தையல் போட்டுக்கிறோம். மேல் பக்கத்துலேருந்து அடித்து உள் பக்கமாக திருப்பி நம்ம மடித்து ஒரு தையல் போட்டோங்க. இப்போ பாருங்கள், இது மேல் பக்கம் நம்ம கொடுத்த அந்த பைப்பிங் கிளாத் வந்து எவ்வளோ விசிபிளாக நல்லா நீட்டாக இருக்குன்னு. அகலமாக இருக்க பகுதி உள்பக்கம் இருக்குது, த்ரெட் அளவு இருக்க பக்கம் வெளிப்பக்கமாக இருக்குது. இப்போது கிராஸ் பீஸ் கொடுக்காம அப்படியே பைப்பிங் கிளாத்தை வச்சு எப்படி ஈஸியான மெத்தடில் தைக்கிறதுன்னு இன்னொரு மெத்தடு பார்க்க போகிறோம். இப்போ நான் வந்து ஃபஸ்ட்டு சாதா ப்ளவுஸோட நெக் எடுத்துக்கிறோம். அதில் நம்ம எப்பவும் போல் கால் இன்ச் அளவுக்கு மடித்து தைப்போம் இல்லை, அந்த அளவை மார்க் பண்ணிக்கோங்க. ஆப்போசிட் கலரில் நான் பைப்பிங் கிளாத் எடுத்திருக்கேன். பைப்பிங் கிளாத் வந்து எப்பவுமே நல்லா கிராஸாக எடுத்துக்கோங்க. ரெண்டாக ஃபோல்டு பண்ணியிருக்கேன். இதில் நீங்கள் த்ரெட் பைப்பிங் வச்சு ஸ்டிச் பண்ணாலுமே இதே மெத்தடில் நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கலாம். கிளாத்தோட மெயின் பக்கத்துக்கு மேல் பக்கத்தை வச்சுக்கோங்க. அதில் ரெண்டாக பைப்பிங் கிளாத்தை ஃபோல்டு பண்ணி கால் இன்ச் அளவுக்கு நம்ம வந்து தையல் போட்டுக்க போகிறோம். கால் இன்ச்சு கூட தேவையில்லை. பைப்பிங் கிளாத்தில் வந்து நம்ம த்ரெட்டு வச்சு எவ்வளோ ஸ்டிச் பண்ணியிருப்போமோ அந்த அளவை ஒட்டி மெயின் கிளாத்தில் மட்டும் கால் இன்ச்சு வர மாதிரி இருக்கணும். அந்த த்ரெட்டை ஒட்டி நம்ம ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போ நான் நார்மல் பைப்பிங் தான் கொடுத்துருக்கேன். த்ரெட் பைப்பிங்குமே நீ இந்த மெத்தடில் தான் தைக்கிற மாதிரி இருக்கும். இப்போது பாருங்கள், நான் மெயின் கிளாத் வந்து கால் இன்ச் அளவு விட்டுருக்கேன். பைப்பிங் கிளாத்தில் அந்த நம்ம ரெண்டாக மடிச்சிருக்கோம்ல, அந்த பகுதியை ஒட்டி ஒரு கால் இன்ச்சுக்கும் கம்மியாக ஒட்டி தையல் போட்டிருக்கேன். இப்போ நீங்கள் இந்த கிளாத்தை லைட்டாக சிசர் கட் கொடுத்துக்கோங்க. மேல் பக்கமாக தான் வச்சு நான் தைச்சிருக்கேன். மெயின் கிளாத்தோட மேல் பக்கத்தில் பைப்பிங் கிளாத்தை ரெண்டாக ஃபோல்டு பண்ணி ஃபோல்டிங் சைடு வந்து நம்மளோட blouse பக்கமும் பிசுறு பகுதி வந்து நம்ம ப்ளவுஸோட கழுத்தோட பிசுறு பகுதியில் ஒன்றா வர மாதிரி வச்சு தான் நான் தைச்சிருக்கேன். தைச்சிட்டு ஒரு சிசர் கட் போட்டுட்டு அப்படியே அந்த பைப்பிங் கிளாத்தை உள் பக்கமாக திருப்பி விட்டுருங்க. திருப்பி விட்டுட்டு மேல் பக்கத்தில் ஒரு தையல் போடுங்க. நம்ம பைப்பிங் கிளாத்துக்கும் blouse கிளாத்துக்கும் ஓரத்தில் பைப்பிங் கிளாத்தில் தையல் வரக்கூடாது, ப்ளவுஸோட கிளாத்தில் தையல் வர மாதிரி blouse கிளாத் என்ன கலரோ அதே கலர் வச்சு நூல் வச்சு தையல் போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் தையல் போட்டு முடிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். இந்த ரெண்டு மெத்தடில் உங்களுக்கு எது ஈஸியோ, ஆல்ரெடி நான் வந்து மூணு மெத்தட் சொல்லியிருக்கேன். பைப்பிங் கிளாத்தை வந்து மெயின் கிளாத்துக்கு அடியில் வச்சு அப்படியே கால் இன்ச்சுக்கும் கம்மியாக வச்சு தையல் போடுறதுனாலும் போட்டுக்கலாம், இல்லைன்னா கிராஸ் பீஸ் வச்சு தைச்சிட்டு அதுக்கப்புறம் கொடுத்துக்கலாம். இப்போ சொல்லி கொடுத்துருக்க இந்த மெத்தட் பார்த்திங்கன்னா பைப்பிங் கிளாத்தை மட்டுமே வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். இந்த மூணு மெத்தடுமே உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இது மாதிரி உங்களுக்கு ஏதாவது Tailoring வீடியோஸ் வேணும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலில் வர எல்லா வீடியோஸும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து பாருங்கள். நன்றி.